Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரன் Sarah Abraham. இந்த நாளில நல்ல ஒரு எண்ணத்தோடு இந்த தாட்டை நான் உங்களோட மத்தியில வைக்க விரும்புகிறேன். கர்த்தர் நிரப்புகிறவர், நிரப்புகிறவர். ஆஹ் எபேசியர் ஆஹ் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். சோ நிரப்புகிறவர் என்றாலே ஆண்டவர் மட்டும்தான் அதை நிரப்ப முடியும். காலியான இடங்களை ஆண்டவர் மட்டும்தான் நிரப்ப முடியும். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, பொருளாதாரத்துல, நம்முடைய வீடுகளில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, பயம் என்ற வாழ்க்கையில, சமாதானம் இல்லாத குறைகளில கர்த்தர் மட்டும்தான் அதை நிரப்ப முடியும். வேற யாராலையும் அதை நிரப்பவே முடியாது. வீட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னாக்கா, வாழ்க்கையை எடுத்துக்கொண்டீங்கன்னாக்கா, ஒரு காலியான ஏதோ ஒண்ணு, காலியான இடம் ஒண்ணு இருக்கும். என்ன பண்றதுன்னே தெரியாது. ஆஹ் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ஸ்பேஸ்ல, ஏதோ ஒரு இடத்துல காலி இருக்கும். வாழ்க்கையில நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல குடும்பம் இருக்கும், ஏதோ ஒரு காலி இடம் இருக்கும். நான் சொல்றேன், அந்த இடத்துல கண்டிப்பா இயேசு தேவை. இயேசு இருந்தாதான் எல்லாமே ஒரு முழுமையாக இருக்குமே. சோ வீட்டுக்குள்ள ஒரு வேலை காலியா இருக்குது, ஒன்னும் புரியல, ஏன் இப்படி நம்ம கஷ்டப்படுறோம் என்ற ஒரு வார்த்தை உங்க குடும்பத்துக்குள்ள வருதுன்னா, ஏதோ ஒரு குறை இருக்குதுன்னா, தயவு செய்து குடும்பமா உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து தனிமையா உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. தனிமையில ஆண்டவரோடு கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த இடத்தெல்லாம் அவர் நிரப்ப முடியும். வாழ்க்கையில நீங்க தனிமையா இருக்கிறீங்க, ஒரு ஊர்ல, ஒரு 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 வேளை நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க, தனிமையா ஃபீல் பண்றீங்க, யாரும் இல்ல, பெஸ்ட் டைம் ஆண்டவரோடு செலவிடும் நேரம் தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்க எப்பப்பெல்லாம் தனிமையா ஃபீல் பண்றீங்களோ, ஜீசஸ் இயேசு நம்மளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா வருவார். அதை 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 யாராலையும் அடிச்சிக்கவே முடியாது. அந்த ஸ்பேஸை, அந்த சமாதானத்தை, சந்தோஷத்தை யாருமே தர முடியாது. வீட்டு வீடு இருக்கும், சொந்த நிலம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், காலியா இருக்கும். என்ன காலியா இருக்குது? எதுக்காக காலியா இருக்குது? எதனா ஒரு குறை இருந்துட்டே இருக்கும். ஏன் சொல்லுங்க? அந்த குறைக்காக நம்ம ஆண்டவரை தேடணும். அதுக்காக தான் அந்த இடம் காலியா இருக்கும். கர்த்தருக்கு தெரியும், இந்த இடத்த நான் காலியா வச்சாதான் உங்களுக்கு நான் இதை தர முடியும்னு சொல்லிட்டு. ஒருவேளை அஹ் பண கொற்று பண பற்றாக்குறைகள் இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில. கடன் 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 நிறைய பேர் தெரியாம கடன் வாங்கிடுவாங்க. கடனை வாங்கிட்டு பாத்தீங்கன்னா அதுல இருந்து மீட்டு வர தெரியாது. பணம் இருக்கும், எல்லாம் பொத்தலான பையிலே போகும், எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. கை நிறைய சம்பளம் கர்த்தர் கொடுப்பார். ஆனா அந்த அந்த பணத்தை பாத்தீங்கன்னா அது எப்படி செலவாகுது, என்ன ஆகுதுன்னே தெரியாது. அங்க ஒரு குறை இருக்கும், எல்லாத்துலயுமே ஒரு குறை இருக்கும். எதனா ஒரு வியாதி வந்துகிட்டே இருக்கும். எல்லாம் நிறைவா இருந்தா கூட எதனா ஒரு குறைவு இருக்குதுன்னா அந்த குறைவுக்கு கர்த்தரு நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னாக்கா, நான் அந்த இடத்துல வரணும், கர்த்தர் அந்த இடத்துல வந்தாதான் அது நிறைவாக முடியும். தயவு செய்து யோசிங்க இதை பத்தி. சமாதானம் இல்லாத குறைகள், சந்தோஷம் இல்லாத குறைகள், கர்த்தர் மட்டும்தான் அதை நிறைவாக்க முடியும். இந்த உலகத்துல எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஆனா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க காசு கொடுத்து ரீசார்ஜ் பண்ணவே முடியாது, அதை வாங்கவே முடியாது. அது எந்த காரணத்தோனும் அதை மட்டும்தான் அவர் வச்சிருக்கிறாரு. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் தேடினாதான் மட்டும்தான் வரும். அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கட்டும், அது யாரா இருக்கட்டும், கோட் சூட் போட்டிருக்கட்டும், சாதாரண ட்ரெஸ் போட்டிருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இயேசு மட்டும்தான் அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிரப்ப முடியுமே, வேற யாராலையும் நிரப்ப முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கைய வெறுமையாக்குறதுக்காக வரல, அவர் நம்மோடு கூட பேசணும்னு சொல்றதுக்காக தான் வருகிறாரு. எரேமியா இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர், வானத்தையும் நிரப்புகிறவர், பூமியையும் நிரப்புகிறவர். பூமியில இருக்கிற நம்ம எல்லாரையுமே அவர் நிரப்புகிறவர். ஒண்ணுமே இல்லைன்னா கூட ரொம்ப ஆண்டவரே நான் இவ்வளோ ஒரு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் பெரிய காரு கிடையாது, எனக்கு ஒரு பெரிய பங்களா கிடையாது, எனக்கு ஒரு பெரிய வீடு கிடையாது ஆண்டவரே. ஆனா இயேசு இருந்தாருன்னா அந்த இடமே பரிபூரணமா இருக்கும், அந்த வாழ்க்கையே சமாதானமா இருக்கும். இயேசு இருந்தா போதுங்க இந்த வாழ்க்கையில. ரொம்ப பெருசாலாம் யோசிக்காதீங்க. மற்றவங்களை பார்த்து ஐயோ அவங்களுக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்குதே எனக்கு இல்லையே, அவங்க அவங்க இதை வச்சிருக்கிறாங்களே எனக்கு இல்லையே, இதை யார் நிரப்புவா, இதை யார் செய்வா, கவலையப்படாதீங்க, கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிறாரா, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிறாரா, அது போதும். அவர் எல்லாத்தையும் தர வல்லவராய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். நம்மளுடைய எல்லா குறைவையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நிறைவாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மட்டும்தான் நிறைவாக்க முடியும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு குறைவை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளுடைய சுகவீனத்துல உங்க ஒரு குறைவை பாக்குறீங்களா? எங்கேயோ எதையோ குறையுதே, என் பிள்ளைங்க பக்தியா இல்ல, என் பிள்ளைங்க ஆண்டவருக்குள்ள இல்ல, என் பிள்ளைங்க மற்ற பிள்ளைங்களை போல பாட மாட்டுறாங்க, என் பிள்ளைங்க மற்ற பிள்ளைங்களை போல பைபிள் வாசிக்க மாட்டுறாங்க. பேரண்ட்ஸ், தயவு செய்து அந்த குறைகளை ஆண்டுட்டு சொல்லுங்க. ஆண்டவர் அதை நிறைவாக்கி போட வல்லவராய் இருக்கிறார். கண்டிப்பா மாத்த வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவர் என்னென்னலாம் தருகிறார் வேதத்துல சொல்லுது, சமாதானத்தால் நிரப்புவாராக. ரோமர் பதினஞ்சு பதிமூணாவது வசனத்துல சகல அறிவினாலும் நிரப்புவாராக. ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல நன்மையினால நிரப்புவாராக. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி மூணாவது வசனத்துல நிறைய ஆண்டவர் எல்லா காரியத்தையும் நிரப்புகிற தேவனா இருக்கிறார். இந்த நாட்களிலே முக்கியமாக பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் வந்தாலே ஃபீஸ் கட்டுற நேரம், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுற நேரம், ஆஹ் நிறைய நிறைய தேவைகள் இருக்குது வீடுகளில. முக்கியமா திருமணங்கள் இருந்தா அதுக்கு தேவைகள் இருக்குது. எல்லாத்தையும் எழுதி வச்சு குடும்பமா அந்த பேப்பர்ல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த தேவைகளெல்லாம் எங்களுக்கு இருக்குதா ஆண்டவரே, நீங்க எப்படி சந்திப்பீங்களோ தெரியாது. கடன்காரன் நிரப்ப முடியாது. அங்க போயிட்டு நீங்க யார bank வந்து உங்களை அதை நிரப்ப முடியாது, கர்த்தர் மட்டும்தான் நிரப்ப முடியும். கொஞ்சம் யோசிங்க.
எப்படிலாம் இது ஆகும்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படுறதோட உங்க குறைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் எடுத்து எல்லா காரியங்களையும் நிரப்ப வர வல்லவராய் இருக்கிறார் ஆண்டவர். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா, கானா ஒரு கல்யாணத்துல போயிட்டு ஆஹ் அந்த கற்சாடியில ஆறு கற்சாடிகள்ல குறைஞ்சிருது, திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு அந்த கல்யாணத்துல. அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கறாங்க, மேரி மேரி கிட்ட போய் கேட்கறாங்க. மேரி என்ன சொல்றாங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றாரு அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீஷர்கள் அவங்கள்ட்ட போய் கேட்கும் போது, அந்த அங்க இருக்கிறவங்க அங்க போய் கேட்கும் போது அவர் சொல்றாரு, போய் நிரப்புங்க, அதை நிரப்பி கொடுங்கன்றாரு. அதை நிரப்புங்கள். அதை நிரம்பின உடனே அதோடைய டேஸ்ட் மாறுச்சு, எல்லாமே மாறுச்சு. அது வந்தவங்களாம் கேட்கறாங்க, இது என்ன வித்தியாசமா இருக்குது, முன்னாடி குடிச்சதோடு இது நல்லா இருக்குது. நம்ம செய்யறதை விட கர்த்தர் நிரப்ப ஆரம்பிச்சாருன்னா அது ஓவர் ஃப்ளோ ஆகும், எல்லாமே ஓவர் ஃப்ளோ ஆகும், அப்படியே வலிஞ்சு விடும். அந்த மாதிரி கர்த்தர் நிரப்ப ஆறு கற்சாடிகள் நிரப்பப்பட்டு வந்த விருந்தினர்கள் எல்லாமே அதை சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்களாம். சந்தோஷப்பட்டு போனாங்க, எல்லாரும் வாழ்த்திட்டு போனாங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன குறைவுகள் இருக்குதோ, எங்கெல்லாம் குறைவுகள் இருக்குதோ, எங்கெல்லாம் பற்றாக்குறைகள் இருக்குதோ, எங்கெல்லாம் ஆண்டவரே இது நிரப்பப்படாம இருக்குதோ, ஆண்டுகிட்ட கொடுங்க. ஆண்டுட்டு சொல்லுங்க, நான் ஒரு கற்சாடி ஆண்டவரே, என்ன நிரப்புங்க ஆண்டவரே. கர்த்தர் நிரப்புனார்னாக்கா அதோடைய சந்தோஷம், அதோடைய சமாதானம், அதோடைய எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். எந்த குறைகளை கர்த்தர் கொண்டு வரவே மாட்டாரு. உங்க குடும்பத்துல தேவை, தயவு செய்து யோசிங்க. எல்லா கவலைகளையும் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறத விட, ஐயோ நான் என்ன பண்ணணும், இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் உண்டு, இதுக்கு ஒரே ஒரு காரியம் தான் உண்டு, ஆண்டவர்கிட்ட மட்டும் தான் நம்ம வர முடியும். ஆண்டவர் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் அழகா நிரப்பினாரு. யார் அப்படியே அங்க போய் சொன்னாங்க, அவர் வந்திருக்கிறார், அங்க ஒரு கெஸ்டா வந்திருக்கிறார் அந்த கல்யாணத்துல. அந்த கல்யாணத்துல போயிட்டு ஆண்டவர் நிரப்புறாரு. சோ நம்ம கூப்பிடும் போது கண்டிப்பா வருவார். நம்மளுடைய வீட்டுல இருக்கிறாரு. நீ கேட்க மாட்டியான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. நம்ம கேட்கறதெல்லாம் யார் யாரையோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இவங்க நிரப்புவாங்க, அவங்க நிரப்புவாங்க, அவங்க செய்வாங்க, இவங்க செய்வாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டார். ஆண்டவர் மட்டும்தான் நிரப்ப முடியும். சோ தைரியமா இருங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே என் வாழ்க்கையை நிரப்புங்க, என் குடும்பத்தை நிரப்புங்க, என்னுடைய பொருளாதாரத்தை நிரப்புங்க, என்னுடைய பண தேவைகளை நிரப்புங்க, என்னுடைய வியாதியில ஆண்டவரே எனக்கு சுகத்தை கொடுத்து நிரப்புங்க. அப்படி கேட்கும் போது கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் மட்டும்தான் எங்க வாழ்க்கைய சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ரீசார்ஜ் பண்ண முடியும். யாராலையும் முடியாது. நாங்க உட்காந்து கதறியோ புலம்பியோ சண்டை போட்டோ பிரயோஜனமே இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, கடனை போயிட்டு எங்க கடன் வாங்கலாம் யோசிக்கிறது கூட பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே. ஏசு சுவாமி, எங்க போயிட்டு இந்த சந்தோஷத்தை வாங்கலாம், எங்க போயிட்டு நாங்க என்ன பண்ணலாம் சொல்லி யோசிக்கிறது கூட வேஸ்ட் ஆண்டவரே. ஆனா நீங்க அந்த வீட்டுல இருக்கிறீங்கனாக்கா நீங்க நீங்க இருக்கிற இடம் நிரப்பப்படும் ஆண்டவரே.
கர்த்தர் இறங்குங்க. எந்த குடும்பத்திலெல்லாம் அப்படி யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அந்த வீட்டுக்குள்ள வாங்க சுவாமி, அந்த வீட்டுக்குள்ள அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யுங்க ஆண்டவரே. கானா ஒரு கல்யாணத்துக்கு வந்த தெய்வன் ஆண்டவரே, எல்லா குடும்பங்களையும் விசிட் பண்ணுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் தேவையோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை நீர் நிரப்ப விடமாய் ஜெபிக்கிறோம். நீர் மட்டுமே செய்ய முடியும் என்பதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ அவங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். அஹ் முக்கியமாக ஒரு சின்ன அறிவிப்பு உங்களுக்கு. திங்கட்கிழமை ஒன்பதாவது தேதியிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அடுத்த வாரம் அஹ், முழங்கால் யுத்த ஜெபம் ஆன்லைன்ல நேரடி ஒளிபரப்புல நாங்க கொடுக்க போகிறோம். சாயங்காலம் ஏழரை மணிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் தயவு செய்து அநேகர் வந்து நீங்கள் இதில் கலந்து கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் சொல்வீர்களானால் ஆன் the spot அங்கேயே நாங்க உங்களுக்காக ஆறு நாட்களும் கண்டிப்பாக ஜெபிப்போம். முழங்கால் யுத்த ஜெபம் நீங்க கலந்து கொள்ளுங்கள். அஹ் இது ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you all. Thank you so much.